கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போகிறாங்க. தாயிஃபுக்கு போய் அவங்களுடைய வளர்ப்பு மகனார் ஜெயித் பின் ஹாரிதா ரதியல்லாஹு தான் அவர்களை அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. போனால் என்ன, அங்கே சரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கலங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தாயிஃப் நகர வீதியிலே அந்த பாடலை படிப்பார்ல, கல்லால் அடித்தார்கள், சொல்லால் அடித்தார்கள். வரலாற்றை நீங்கள் சரியாக படித்தால் என்ன பண்ணாங்க தெரியுமா? இரண்டு தெருக்களினுடைய இரண்டு ஓரங்களிலும் சிறுவர்களையும் குண்டர்களையும் உட்கார வச்சிருந்தாங்க. தெருக்களினுடைய ஓரங்கள், ரசூல் எந்த தெருவில் போறாங்களோ அந்த தெருவில் குண்டர்களையும் சிறுவர்களையும் உட்கார வைத்து எல்லார் கையிலும் கல்லை கொடுத்தார்கள். எங்கெல்லாம் காலடி எடுத்து வைத்தார்களோ காலை குறிப்பார்த்து அடிக்கணும், அப்படி செய்தார்கள். எவ்வளவு கோபம் வந்திருக்கணும், எவ்வளவு வேகம் வந்திருக்கணும். நல்ல ஒரு வாய்ப்பை கிடைக்கிறது. ஜிப்ரையில் வந்து இறங்கினாங்க. மலக்கு, மலைகளினுடைய மலக்குகள் அவங்க வந்து இறங்குனாங்க. யார் ரசூலுல்லாஹ், எங்களுக்கு கட்டளை இடுங்க, இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைகளை கொண்டு வந்து அப்படி நசுக்கிறோம் அப்படின்னாங்க. சட்டினியாக்கி விடுவோம் என்றார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? இல்லை, அவர்கள் அறியாதவர்கள். உண்மையாக என்னை நபி என்று தெரிந்திருந்தால் என்னை மறுத்திருக்க மாட்டார்கள். இறைவா, இவர்கள் இல்லை என்றாலும் இவருடைய சந்ததிகள் என்னை ஏற்பர், என்னை அங்கீகரிப்பர், இந்த மார்க்கத்திற்குள் வழுவர். எனவே அவர்களை மன்னித்து விடு என்று கேட்ட மாண்பாளர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு கொடுமைக்கும் இவ்வளவு அடிக்கும் இவ்வளவு ரத்தம் சிந்தியதற்கு பிறகும் கூட மன்னிக்கக்கூடிய மாண்பாளராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நற்பண்பு அது. அப்படிப்பட்ட பண்புகள் நம்மிடத்தில் இருக்கிறதா? பெரும்பாலும் விடுபட்டு போய்விட்டது சகோதரர்களை. இஸ்லாம் இருக்கிறது, இஸ்லாம் பெயரளவில் இருக்கிறது, முஸ்லீம்களிடத்தில் இல்லை என்றான் பெர்னாட் ஷா. இஸ்லாம் ஒரு அற்புதமான மார்க்கம், முஸ்லீம்கள் அற்புதமானவர்கள் இல்லை அற்பமானவர்கள் என்றான் அவன். அந்த லிஸ்ட்டுக்கு நம்ம போயிடக்கூடாது. நம்முடைய குணங்களை மிக அழகாகவும் அற்புதமாகவும் நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் இங்கே குறிப்பிடுகிறேன்.